ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது nagercoil கோணம் VIP கார்டனுங்க. தம்மத்து கோணத்தில் இருக்க VIP கார்டனில் உள்ள ஒரு வீடு தான் பார்க்குறீங்க. வீடுன்னு பார்த்தீங்கன்னா 3.25 சென்ட் லேண்டு, 3.25 சென்ட் லேண்டில் அமைஞ்சிருக்க வீடு. DTCP approved லேண்டுங்க. பெரிய, அதாவது பாதை வந்து பெரிய பாதை பாருங்கள். 25 ஃபீட் ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு VIP கார்டனுக்குள்ளே. அதாவது பார்த்திங்கன்னா 3.25 சென்ட் லேண்டில் 2300 ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு பாருங்கள். வீட்டுக்கு நாலு பக்கமே சுற்றி வர மாதிரி வெளிப்பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ பெரிய கார் பார்க்கிங்கு, அதாவது எவ்வளோ பெரிய கார்னாலும் விட்டுற மாதிரியான பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. உங்களுக்கு சின்ன காராக இருந்தால் ரெண்டு கார் விட்டுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். உள்ள ஹால் தான் பார்க்குறீங்க. உள்ள என்ட்ரி ஆனோன்னா ஹாலு, அதாவது கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம், மொத்தம் 3 பெட்ரூம் வீடு இது. கீழே ஹாலை தான் பார்க்குறீங்க. ஹாலில் டிவி யூனிட்டு எல்லாமே வந்து நல்ல முறையில் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறீங்க. எல்லாமே ஃபால் சீலிங்கு எல்லாமே எல்லா ரூம்ஸ்லேயுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னும், ஒவ்வொரு ரூம்லேயுமே ஒவ்வொரு கேட்டகரியில் பண்ணியிருக்காங்க. மூணு பெட்ரூம்லேயும் 3 பாத்ரூமும், ஒரு அட்டாச், ஒரு காமன் பாத்ரூம், மொத்தம் 4 பாத்ரூம் இருக்குது வீட்டில். திருப்பி அந்த ஹால் தான் பார்க்குறீங்க. ஹால்லேருந்து இங்கே உள்ளே போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் கிச்சன் இருக்குது. இந்த கிச்சன் வந்துட்டு kitchen cupboards, fit out units எல்லாமே வந்து 100% முடிச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன் பாருங்கள். ஷெல்ஃப் எல்லாமே, ஷெல்ஃபு கபோர்டு எல்லாமே நல்ல முறையில் பண்ணியிருக்காங்க. இது பின்னால் கிச்சன்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா பின்னால் வரக்கூடிய மொத்தமாக நடந்து வரக்கூடிய பாதை பாருங்கள். 3 4 பக்கமே சுற்றி வந்த மாதிரி அளவில் பண்ணியிருக்காங்க. இது பார்க்குறீங்க, பின்னால் உள்ள இடத்த தான் பார்க்குறீங்க. வீட்டை சுற்றி நடந்துற மாதிரி பாதை இருக்குது. இது வந்து கிச்சன்லேருந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங், இது டைனிங் ஏரியா பார்க்குறீங்க. இது மாடிப்படி வழியாக மேலே ஏறினீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்துட்டு 2 ஹாலு, மேலே ஒரு பெரிய லிவிங் ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். ஃபால் சீலிங் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு பெரிய லிவிங் ஸ்பேஸு, அதிலே வந்து டிவி யூனிட் வைக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான இது அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்துட்டு 2 பெட்ரூமு இங்கே உள்ளே வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குது பாருங்கள். இந்த ஹால் தான் பார்க்குறீங்க. அந்த படிக்கட்டு ஏரியா இது. இது ஒரு பெட்ரூம் பார்க்குறீங்க.
பெட்ரூம்லேயே வந்து நல்லா ஸ்டோரேஜ் ஸ்பேஸோட வந்துட்டு நல்ல ஒரு ஷெல்ஃபு அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க, கபோர்ட்ஸு. இது மூணாவது பெட்ரூம் பார்க்குறீங்க. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இது ஃப்ரண்டில் உள்ள பால்கனி பாருங்கள். ஃப்ரண்ட்டு மெயின் என்ட்ரியில் உள்ள பால்கனி இது. மொத்தமாக இந்த 3.25 சென்ட் DTC approved land, இந்த வீடு எல்லாமே சேர்த்து அப்ரூவ்டு வீடு எல்லாமே சேர்த்து அவங்க கேட்குற மொத்த விலை வந்துட்டு 95 லட்சம் கேட்குறாங்க. 95 லேக்ஸ் கேட்குறாங்க. பாருங்கள், இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்க நம்பர் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யாருக்கா தேவை இருந்ததுன்னா கீழே இருக்க நம்பர் எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேஷன்ஸ் வரும். நன்றி, வணக்கம்.